டேய் சைபரு.
ஓண்டா ரெண்டு.
நம்மள பிரிக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுடா.
ஓண்டா, அது சரிதான்.
ஓகே.
டேய் மச்சான், நாலு.
ரெண்டு.
நாலு.
ரெண்டு.
டேய். டேய், நாலு.
ரெண்டு.
நீ இன்னும் போகலையாடா? அஞ்சு வந்து அடிச்சு வரசுறான். போய்.
நான் போக மாட்டேன்.
போய்.
நான் போக மாட்டேன்.
ஹே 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 ஹே, நான் இணைய போறேன், இணைய போறேன்.
போமான் போ.
இணைய போறேன்.
நாலுட கூத்து முடிஞ்சு இப்ப அஞ்சுட கூத்தா போ பாப்போம்.
நான் தான் அஞ்சு.
ஓகே.
ஆ. ஆ. டேய், நீ இன்னும் போகலையாடா? நீ இன்னும் போகலையா? டேய், நீ போகலையா இன்னும்? உன்னால நான் பிச்சை எடுத்து, தேங்காய் வித்து, கச்சாங்கொட்டை வித்து, செருப்படி வாங்கி நல்லா தொலைஞ்சு போ.
சரி, சரி, ஆமா.
நான் இவனோட இணைய போறேன். போ போ போ, நீ போ, தொலைஞ்சு போ, போ, தொலைஞ்சு போ, தொலைஞ்சு போ, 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 போ.
சரி, சரி.